yazh isaiyal உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஸ்ரீ ராமநவமியின் சிறப்புகள் பற்றி தான் காணவிருக்கின்றோம். ஸ்ரீ ராமபிரான் இந்த பூலோகத்தில் அவதரித்த நாளைத்தான் ராமநவமி என்று நாம் எல்லோரும் கொண்டாடுகின்றோம். இந்த பூமியில் மனிதராக பிறப்பவர் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான உதாரணமாகவும், ஆட்சியை நடத்தும் ஓர் மன்னன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு உதாரணமாகவும் வாழ்ந்து காட்டியவர்தான் ராமபிரான். மகாவிஷ்ணு பல அவதாரங்கள் எடுத்திருந்தாலும் பத்து அவதாரங்களை முக்கியமானதாக போற்றுகின்றார்கள் வைணவர்கள். அந்த பத்து அவதாரங்களிலும் ஸ்ரீராமனையும் ஸ்ரீ கிருஷ்ணனையும் தான் பெரிதும் வழிபடுகிறார்கள். அதற்கு காரணம், மனிதனாக அவதாரம் எடுத்திருந்தாலும் தெய்வ நிலையிலேயே வாழ்ந்ததற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே சிறந்த உதாரணம். மனிதனாக பிறந்து தர்ம நெறியின் பாதையில் தெய்வாம்ச நிலையை அடைவதற்கு ஆகச் சிறந்த உதாரணம் ஸ்ரீராமனே. அந்த ஸ்ரீராமனின் அவதார தினம் இன்று. பகவானை விட உயர்ந்தது இந்த உலகில் ஏதாவதுண்டா என்று கேள்வி கேட்டால் எதுவும் இல்லை என்பதாகத்தான் பதில் வரும். ஆனால் பகவான் ராமாவதாரம் எடுத்தபோது ராமனை விட உயர்ந்த ஒன்றை விஸ்வாமித்திர மகரிஷி கண்டுணர்ந்து உலகிற்கு வெளியிட்டார். அப்படி என்ன கண்டுபிடித்தார் தெரிந்து கொள்வோமா? கருவணம் என்னும் சித்த ஆசிரமத்தில் தான் இயற்றும் வேள்வியை காக்க ராமனை கொடு என தசரதனிடம் வேண்டினார். பலமுறை தயங்கியும் பின்னர் குலகுரு வசிஷ்டரின் வார்த்தையால் தெளிந்ததும் மகரிஷியுடன் ராமனையும் லக்ஷ்மணனையும் அனுப்பி வைத்தார் தசரத சக்கரவர்த்தி. வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் இருவரும் எந்த விஷயத்திலும் ஒன்றிணைந்து போக மாட்டார்கள். ஆனால் இங்கு ராமனின் மேன்மையை உலகிற்கு உணர்த்த இரு மகரிஷிகளும் கூட்டணியாக செயல்பட்டனர். காரியம் முடிந்தவுடன் விஸ்வாமித்திரர் ராமனை பெற்றவுடன் வசிஷ்டரிடம் கூட சொல்லாமல் கிளம்பிவிட்டார். வெகு வேகமான நடைப்பயணம். அரண்மனையிலிருந்து ராம லக்ஷ்மணர்கள் பின்தொடர சரயு நதியின் தென்கரைக்கு வந்தவர் முதன் முதலாக திரும்பி ராமா என்று அழைத்தார். அரண்மனையிலிருந்து புறப்பட்டதிலிருந்து ராமனை திரும்பியும் பார்க்கவில்லை, அழைக்கவும் இல்லை. இதுவரை வாய் திறவாதவர் மெய் சிலிர்த்து கண்களில் நீர் வழிய உள்ளம் நடுங்க தழுதழுத்த குரலுடன் இனிமையாக ராமா என்றார். ஏன் சுவையான ஆராய்ச்சியொன்றின் முடிவை அறிஞர்கள் வெளியிடுகின்றனர். வசிஷ்டர் குழந்தைக்கு பெயர் வைத்தார். அவரோ குலகுரு, ராமனின் ஆச்சாரியர். அதே போன்று இனி தானும் ராமனின் ஆச்சாரியராக போகின்றேன். அதனால் வசிஷ்டர் வைத்த திருநாமத்தை விட அழகிய வேறு திருநாமத்தை தான் சூட்ட வேண்டும். அது கொண்டே ராமனை அழைக்க வேண்டும் என்று தீர்மானித்தவராக பல முறை பகவானின் ஆயிரம் நாமங்களை சொல்லிக்கொண்டே வந்தார். ஆனால் அதில் எதுவுமே இவ்வளவு இனிமையானதாக அமையவில்லை. ராம என்னும் இரண்டெழுத்தின் இனிமைக்கு வேறொன்றும் ஈடாகவில்லை என்றுணர்ந்தவராக மனது நிறைந்த பூரிப்புடன் வாய் நிறைய ராமா என்றழைத்தார். மகாவிஷ்ணுவின் சிறந்த ஆயிரம் நாமங்களுள் எது சிறந்தது என்று சிவபெருமானை பார்வதி கேட்கிறார். அதற்கு ராமா என்னும் திருநாமம் ஆயிரம் நாமங்களை ஜபிப்பதின் பலனை தரவல்லது என்கிறார் சிவபெருமான். அதனால்தான் ராமனை விட ராமநாமம் மேன்மையானது. உலகில் ஒருவரிடம் கட்டித்தங்கம் உள்ளது. ஆனால் அவரின் அவசர தேவைக்கு அதை கொண்டு ஆபரணம் செய்ய முடியுமா? மற்றொருவரிடம் ஆபரண தங்கம் உள்ளது. உடனடியாக தனக்கு தேவையான நகைகளை அவர் செய்து கொள்ள இயலுமா? அதை போன்றதுதான் பெருமாள் ராமன் கட்டித்தங்கம். ஆனால் அவனின் திருநாமம் ராம என்பது ஆபரண தங்கம் போன்று நாம் அணிந்து அழகு பார்ப்பதற்கு ஏற்றது. நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, ஹிம்மையே ராமா என்னும் இரண்டெழுத்தினால் என்கிறார் அனந்த பத்மநாப சுவாமிகள். ராமபிரான் எதற்காக நவமி திதியில் பிறந்தார் என்ற கதை உங்களுக்கு தெரியுமா? பொதுவாக அஷ்டமி திதி அன்றும் நவமி திதி அன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இதனால் வருத்தப்பட்ட அஷ்டமியும் நவமியும் ஒரு நாள் வருத்தப்பட்டு மகாவிஷ்ணுவிடம் சென்று முறையிட்டார்கள். நவமி திதி அன்றும் அஷ்டமி திதி அன்றும் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முன்வர பயப்படுகிறார்கள். எங்கள் இருவரையும் ஒதுக்கி வைத்துள்ளார்கள். இதனால் எங்களுக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது என்றபடி தங்களது கஷ்டத்தை விஷ்ணு பகவானிடம் இரண்டு திதிகளும் முறையிட்டுள்ளது. கஷ்டத்தோடு வந்த அஷ்டமி நவமிக்கு விஷ்ணு பகவான் ஆறுதல் அளித்தார். உங்கள் இருவரையும் போற்றக்கூடிய நாள் வரும், அதுவரை நீங்கள் இருவரும் காத்திருக்க வேண்டும் என்றவாறு கூறினார். இதன்படியே அஷ்டமி திதி அன்று எம்பெருமான் கிருஷ்ணர் அவதாரத்தையும் நவமி திதியன்று ராமர் அவதாரத்தையும் எடுத்தார். இதன் அடிப்படையில் நாம் எல்லோரும் கோகுலாஷ்டமியும் ராமநவமியும் அஷ்டமி திதியில் நவமி திதியில் கொண்டாடி வருகின்றோம் என்பதுதான் உண்மை. ராமர் பூமியில் அவதரித்த நேரத்தில் ஐந்து கிரகங்கள் உச்சத்தில் இருந்ததால் ராமரின் ஜாதகத்தை எழுதி நம் வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வந்தால் நம் ஜாதகத்தில் இருக்கும் தோஷங்களால் நமக்கு ஏற்படும் கஷ்டங்கள் குறையும் என்றும் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் அடையலாம் என்றும் நம் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீராத நோய்கள் கூட தீரும் என்பதும் ஐஸ்வர்யத்தோடு வாழலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ராமநவமி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள ராமர் படத்திற்கு குங்குமம் சந்தனம் வைத்து துளசி மாலை அணிவிக்க வேண்டும். வெற்றிலை, பழம், பூ ஆகியன படைத்து வழிபட வேண்டும். பானகம், பாயாசம், வடை ஆகியன நைவேத்தியமாக படைத்து ராமநாமம் சொல்லி அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். திதிகளில் நவமியை சிறப்பிக்க நிகழ்ந்த அவதாரம் ராம அவதாரம். சகல நன்மைகளையும் தரும் ஸ்தோத்திரம் விஷ்ணு சகஸ்ரநாமம் என்பார்கள். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையையும் பாராயணம் செய்ய முடியாதவர்கள் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே எனும் இந்த இரண்டு வரிகளை மட்டுமே சொன்னால் போதும், முழு விஷ்ணு சகஸ்ரநாமத்தையும் பாராயணம் செய்த பலன் கிடைக்கும் என்பது ஆன்றோர் வாக்கு. இதுவே ராமநாமத்தின் மகிமையை விளக்குகின்றது. மேலும் ராம என்னும் இரண்டெழுத்தும் மந்திரத்தை சொன்னாலே சகல பாவங்களும் தீரும் என்பார்கள். நாமும் ஸ்ரீ ராமபிரானின் திருநாமத்தை பாராயணம் செய்து வாழ்வில் வளம் பெறுவோம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.